என்னது 40 ரூபாய்க்கு பிரியாணியா? எங்கடா இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, நல்லா ஒரு தட்டில் போட்டு நல்லா கிரேவி மாதிரி கொடுத்தாங்க. ஆமாங்க, இந்த ஹோட்டல் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் பூண்டியிலேருந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் போகிற வழியில் ஒரு ஜஸ்ட் ஒரு 500 மீட்டர்லேயே இருக்குது. நல்லா கிரேவி மாதிரி சில்லி மாதிரிலாம் தனித்தனியாக வச்சு அழகாக ப்ரெசன்டேஷனாக தராங்க. கடை வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கடை தான். அதாவது தள்ளு வண்டி கடைன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த தள்ளு வண்டி கடை தான். தள்ளு வண்டி கடையாக இருந்தாலுமே 40 ரூபாய்க்கு இந்த காலத்தில் பிரியாணிங்கிறது வந்து சாத்தியமில்லாத விஷயந்தான். அப்படி இருந்துமே வந்து இது சாத்தியப்படுத்தியிருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பார்த்தீங்களா. 40 ரூபாய்க்கு வந்து உண்மையாலுமே பிரியாணிங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம்.
சரி, 40 ரூபாய்க்கு.
அதை தர்றாங்க. எப்பட்றா இவங்களால் பிரியாணி தர முடியும் அப்படின்னு பார்க்க போது தான் தெரிஞ்சுது. ஒரு சின்ன பிளேட்னா ஒரு நார்மலான பிளேட்டுங்க. ஒரு ஆள் சாப்பிட்லாம், அழகாக சாப்பிட்லாம். இது பார்க்குறீங்க பார்த்தீங்களா, ஒரு கிரேவி மாதிரி தனியாக வந்து தனியாக கொடுத்துட்றாங்க. அது போக வந்து சாப்பாடு வந்து தனியாக கொடுத்துட்றாங்க. ரெண்டையுமே போட்டு நல்லா மேலால் கீழே சாப்பாடு கொடுத்து தனியாக அது போக வந்து மேலே வந்து கிரேவி மிக்ஸ் பண்ணிடுறாங்க. உண்மையிலுமே 40 ரூபாய்க்கு வந்து ஒஸ்தியான பிரியாணின்னு சொல்லலாம். மற்ற பெரிய வகையில் டேஸ்ட் இல்லைனாலும் 40 ரூபாய்க்கு வந்து கறியோடு சாப்பிட்ற ஆளுங்க உண்மையிலுமே சாப்பிட்லாம். 40 ரூபாய்க்கு எந்த கடையில் உங்களுக்கு கறியோட சாப்பாடு விருந்தாக தராங்க யோசிச்சு பாருங்கள். அது திருப்பூரில் தராங்க. ஆமாங்க, திருப்பூர் பூண்டியிலேருந்து பார்த்திங்கன்னா பழைய பஸ் ஸ்டாண்டு போகிற ரோடு பிஎன் ரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு பூண்டியிலேருந்து ஒரு 500 மீட்டருக்குள்ளே தாங்க திருப்பூர் போகிற ரோட்லேயே. வாரணாசிலேருந்து பார்த்திங்கன்னா முன்னாடியே இருக்குது. வாரணாசி தேட்டர்லேருந்து பார்த்திங்கன்னா முன்னாடியே இருக்குது. ஜஸ்ட்டு நீங்கள் திருப்பூர் பகுதியாக இருந்து நீங்கள் இந்த பகுதிக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட போய் சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். கிரேவி, அதே மாதிரி சிக்கன் வறுவல், மட்டன் பீஃப் வறுவல் இந்த மாதிரி தான் வச்சுருக்காங்க. இதுவுமே வந்து செமையாக இருந்தது. நான் பாருங்கள் வறுவல் வாங்கி சாப்பிட்டேன். உண்மையிலுமே இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ ஷேர் பண்ணி.